அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் முப்பத்தி ஆறு மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்துக்கு மொத்தம் நாலு வீடியோ. யோகாதிபதிகள் யாரு, பாதகாதிபதி யாரு, மாரகாதிபதி யாரு, லக்கண அசுபர்கள் யார், இது ஒரு வீடியோ. இந்த யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நல்லதை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும், அது ஒரு வீடியோ. லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள், இவர்கள் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும், எப்படி இருந்தால் கெடுதல் செய்யும், இது ஒரு வீடியோ. நான்காவது வீடியோவாக உதாரண ஜாதகத்துடன் மகர லக்கணம் முழுசாக ஒரு பலன் பார்ப்பது என்று ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நான்கு வீடியோவாக நாம் பதிவிட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த காணொளி மகர லக்கணம், யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் யார் யார், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் யோகாதிபதிகளாக வருவார்கள். இந்த லக்கணத்திற்கு ஒன்றாம் அதிபதியாகவும் இரண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சனி லக்னாதிபதியாக ஒரு யோகாதிபதி, லக்கண சுபர். ஐந்தாம் ஆதிபத்தியமும் பத்தாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய சுக்கிரன் ஒரு திரிகோணாதிபத்தியமும் ஒரு கேந்திராதிபத்தியமும் பெற்று வருகிறது. பஞ்சம கோணஸ்தானம், தசம கேந்திரஸ்தானம். இந்த சுக்கிரன் மிக அற்புதமான யோகத்தை செய்யக்கூடிய கிரகமாக நமக்கு சிறப்பாக யோகாதிபதியாக செயல்படுவார். அடுத்து மகர லக்கணத்திற்கு ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன் ஆறாம் ஆதிபத்தியமும் பெற்றதனால் லக்கண அசுபர். இங்க லக்கண சுபர் கிடையாது. அப்போ மகர லக்கணத்திற்கு சனியும் சுக்கிரனும் மட்டுமே யோகாதிபதிகள், லக்கண சுபர்கள். அதைத்தான் இங்க எழுதி போட்டிருக்கிறோம், யோகாதிபதிகள் சனி சுக்கிரன். சரியா? ஈஸியா புரிஞ்சிருச்சா? ஏன் சார் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம பதிவிட்டு இருக்கிறோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துருங்க. மேஷ லக்கணம் அப்படின்னு நம்ம பேசும்போது முழுசாக சொல்லி தான் அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். சரியா? அதனால் ஆறாம் ஆதிபத்தியமும் ஒன்பதாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய புதன் லக்கண அசுபர் தான், அவர் யோகாதிபதி கிடையவே கிடையாது.
அடுத்ததாக பாதகாதிபதி. மகர லக்கணம் என்பது சர லக்கணம், சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த சர லக்கணமான மகரத்திற்கு பதினோராம் இடமான விருச்சிகம் பாதகஸ்தானம். அந்த விருச்சிக அதிபதியான செவ்வாய் பாதகாதிபதி. அதைத்தான் இங்க நம்ம பாதகாதிபதி செவ்வாய் அப்படின்னு எழுதியிருக்கிறோம். அடுத்து மாரகாதிபதி. மாரகாதிபதி ரெண்டாம் ஆதிபத்தியமும் ஏழாம் ஆதிபத்தியமும் மாரகஸ்தானமாக நம்ம சொல்லுவோம். ரெண்டாம் இடமும் மாரகஸ்தானம், ஏழாம் இடமும் மாரகஸ்தானம். இங்கு இரண்டாம் இடம் லக்னாதிபத்தியம் பெற்று வந்ததனால், அதாவது இரண்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கும்ப அதிபதி சனி மகர லக்கணத்துக்கு லக்னாதிபதியாக இருப்பதனால் மாரகத்தை செய்ய மாட்டார். அப்போ ஏழாம் பாவகாதிபதியான சந்திரன் மாரகத்தை செய்யும். சரியா? இப்படி ஒரு லக்னாதிபதியாக வரும் பொழுது இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலோ, அல்லது ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்று இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலோ, அல்லது ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்று இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலோ மாரகத்தை செய்யாது. இங்க லக்னாதிபத்தியமும் இரண்டாம் ஆதிபத்தியமும் சனி பெறுறார். ரிஷப லக்கணத்துக்கு அஞ்சாம் ஆதிபத்தியமும் இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன். மீன லக்கணத்துக்கு ஒன்பதாம் ஆதிபத்தியமும் இரண்டாம் ஆதிபத்தியமும், அதனால அவர் லக்கண சுபரா சொல்லுவோம். சரியா? அந்த வகையில் இங்கு சனி லக்கண சுபராக கருதப்படுகிறார், மாரகாதிபதி கிடையாது. அதற்கு பதிலாக ஏழாம் இடம் கடக அதிபதியான சந்திரன் மட்டுமே மாரகஸ்தானம். அந்த அதிபதியான சந்திரன் மாரகாதிபதியாக நம்ம எழுதியிருக்கிறோம். லக்கண அசுபர். மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள். சரியா? இப்போ மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் அப்படின்னா மூணுக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு நமக்கு லக்கண சுபரா வந்துடுவார். மூணாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும். ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன் ஒன்பதாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் அவர் லக்கண அசுபர் தான். அதனால புதனையும் நாம் லக்கண அசுபராக எழுதியிருக்கிறோம். மகர லக்கணத்திற்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய எட்டாம் இடம் சிம்மம். அந்த சிம்ம அதிபதியான சூரியன் நமக்கு லக்கண அசுபராக வருவார். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நல்லது செய்யக்கூடிய கிரகம், அதாவது லக்கண சுபர் யோகாதிபதி யார் யாரு, லக்கண அசுபர்கள் யார் யாரு, பாதகாதிபதி யாரு, மாரகாதிபதி யாரு, இதை எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லவங்கன்னு சொல்லப்படக்கூடிய லக்கண சுபர்கள் எங்கெங்கே இருந்தால் நல்லது செய்யும், எங்கெங்கே இருந்தால் நல்லது செய்யாதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரியா? அதற்காகத்தான் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே யார் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு எடுத்து வச்சுக்கணும். ராகு கேதுவுக்கு மட்டும் சொல்லலையே சார் அப்படின்னா, ராகு கேதுவுக்கு இங்கே சொந்த இடம் கிடையாது. இருக்கும் இடத்தை அனுசரித்தே ராகு கேது நன்மை தீமை என்கிற பலனை வழங்கும். அது உதாரண ஜாதகம் போடும் பொழுது அந்த ராகு கேது பற்றி உங்களுக்கு சிறப்பாக சொல்லலாம். சரியா? இப்போ பாருங்க, மகர லக்கணத்திற்கு யோகாதிபதி லக்னாதிபதி சனி, அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி சுக்கிரன், பாதகாதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்து அதிபதியாக வந்ததனால், மாரகாதிபதி ஏழாம் இடம் அதிபதியான சந்திரன் மட்டுமே. லக்கண அசுபர்கள் மூணுக்கும் இரண்டுக்கும் அதிபதி குரு, ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி புதன், எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளால ஒரு கிரகங்கள் யார் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? நம்ம வீடியோ பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, எந்த லக்கணத்தை நாம் சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி லக்கணம் உள்ளவங்க ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி வச்சுக்கிட்டு யோகாதிபதிகள் யார் எழுதிக்கோங்க, பாதகாதிபதி யார் எழுதிக்கோங்க, மாரகாதிபதி யார் எழுதிக்கோங்க, லக்ன அசுபர்கள் யார் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கப்புறம் ரெண்டாவது வீடியோவில் நம்ம போட போகிறோம் பாருங்க, எப்படி இப்படி இருந்தால் நல்லது செய்யுங்க, அது மாதிரி இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். சரியா? அடுத்த காணொளி உங்களை வந்தடைவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்டில் பதிவிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கமெண்ட்டை பார்த்து அதற்கான பதில் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. நாளை ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கில் சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். சில நல்லது செய்யக்கூடிய சில விஷயங்களை நாளை காணொலியில் நிச்சயமாக வரும். ஆடி பெருக்கு அப்படிங்கிறதுனால பார்த்து பயனடையுங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.